MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு சர்வதேச அரசியல் ஆய்வாளர் பேராசிரியர் கிளாட்சன் சேவியர் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பங்களாதேஷ்ல ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்நாட்டின் பிரதமரே வெளிநாட்டுக்கு தப்பி இருக்கிறார். வெளிநாடுன்னா நம்ம நாட்டுக்கு தப்பி வந்திருக்கிறார் பங்களாதேஷ்ல இருந்து. ஒரு பெரிய அளவுல வன்முறை, இன்றைக்கு ராணுவ ஆட்சியும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கடந்த சில மாதங்களாகவே வங்கதேசத்துல மிகப்பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பிரச்சனைகளுக்கு வந்து அடித்தளம் அப்படின்னு பார்த்தாலோ அல்லது பின்னணின்னு பார்த்தாலோ கடந்த 3 ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான். 15 ஆண்டுகளா ஆட்சியில் இருந்த ஷேக் ஹசீனா பல்வேறு முன்னேற்றங்களுக்கு காரணமா இருந்திருக்கிறாங்க. இருந்த போதிலும் ஒரு சில பிழைகளை விட்டதுனாலையும் அவர்களுக்கு அறிவுரை கூற சரியான நிபுணர்கள் இல்லாததின் காரணமாகவும், குறிப்பாக இந்த கடந்த 3 வாரங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இதற்கு காரணமா தெரியுது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1971 வங்கதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போர்ல அதனுடைய காரணமாக தான் வங்கதேசம் உருவாகுது. இது உருவாகும் பொழுது நிறைய மக்கள் உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ அவங்க உயிரிழந்தவர்களுக்கு ஒரு சிறப்பு ஒதுக்கீடை வந்து நீதிமன்றம் வழங்குது. அந்த நாட்டினுடைய அரசமைப்பை வந்து அதை ஏற்றுக்கொள்ளும். அந்த சட்டத்தின்படி ஒதுக்கீடுகள் நிறைய பேர் அதுல பயன் அடைந்தாலும் போதிய அளவு நபர்கள் வந்து பயன் அடையலை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சர்ச்சை ஒன்று ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த சர்ச்சையின் காரணமாக ஒரு சிலர் இன்னும் மீண்டும் வந்து இதை அமல்படுத்தணும், அதிகமாக அமல்படுத்தணும்னு சொல்லி கோரிக்கை வைக்க ஷேக் ஹசீனா இதுக்கும் ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான நீதிமன்றமும் அவர்களுக்கு இணங்க ஒரு தீர்ப்பு கொடுக்குது. இந்த தீர்ப்பு வந்ததுல இருந்தே பிரச்சனைகள் அதிகமாக ஆரம்பிக்கிறது. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க கொடுத்தவங்களுக்கே திரும்ப கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே வேலையில்லா திண்டாட்டம் அதிகமா இருக்கும் போது எங்களுக்கு வேலைகள் வராம போறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த இட ஒதுக்கீடு அப்படிங்கிறது 30% இடஒதுக்கீடு. இவங்க அதை குறைச்சு கொடுத்துக்கலாம், இல்லை வேற மாதிரி பண்ணிருக்கலாம். ஆனா 30% இடஒதுக்கீடு வந்து இந்த இராணுவ வீரர்களுடைய குடும்பங்கள் மற்றும் பேரன் பேத்தியர்களே வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு. இப்போ இந்த சூழல்ல தான் நம்ம இந்த பிரச்சனையினுடைய ஒரு ஒரு ஆரம்பத்தை நம்ம பார்க்க ஆரம்பம்னா இந்த இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்ப இது வந்து மாணவர்கள் வந்து இதை ஏற்றுக்காம மாணவர்கள் தெருக்களுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டத்தை உண்டு பண்றாங்க. சென்ற வாரம் ஷேக் ஹசீனா சைனாவுக்கு போய் சைனாவிலிருந்து நிதி திரட்டுறதுக்காக போயிருக்காங்க. அந்த நிதி வளங்களை திரட்ட போய் இதுக்கான ஒரு பல மாதங்களுக்கு திட்டமிட்டதுக்கு அப்புறம் போன ஒரு பயணம் இது. ஆனா அந்த பயணம் வந்து வெற்றிகரமா முடிஞ்சுதா தோல்வியில முடிஞ்சுதான்னு தெரியல. பாதியிலே வந்து இங்க பிரச்சனையின் காரணமாக திரும்ப வர வேண்டியதா போச்சு. இப்ப இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இன்னைக்கு நம்ம நிக்கிறோம். இந்த கிளர்ச்சியாளர்களும் புரட்சியாளர்களும் சொல்லக்கூடிய மாணவர்களும் சேர்ந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு போராட்டத்தை செய்து இவங்களுடைய அரண்மனைக்குள்ளார போய் வீட்டுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை சூறையாடுறதை பார்த்தோம். அது மட்டும் இல்லாம மக்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். இதை அடுத்து தான் உடனடியாக அவங்க விமானம் மூலமாக இந்தியாவுக்கு வர்றதை நம்ம பார்க்கிறோம், வந்து புகலிடம் போறதை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
இதுதான் என்னுடைய சுருக்கமான பின்னணி.
ம். இல்ல அந்த வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்ட அந்த முஜிபுர் ரஹ்மான் அவருடைய சிலை உடைக்கப்படுகிறது. அந்த கோபத்துக்கு என்ன சார் காரணம்? இல்ல வேற எதுவும் சதி இருக்க வாய்ப்பு இல்லையா?
அதாவது ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படிங்கிறது வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு புள்ளி. சிலைகள் உடைக்கிறது, அது மேல கோபம் காட்டுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு புரட்சி, ஒரு மாற்றம் நடக்கும் பொழுது நடக்கக்கூடிய இயல்பான விஷயங்கள் தான். இதை நம்ம அவ்வளவு ஆழமா பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதிருப்தி இருந்துச்சு ஷேக் ஹசீனா மேல இருக்கக்கூடிய அதிருப்தி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அங்க இது இன்னொரு வகையான வாரிசு அரசியல் தான், அது மேல இருக்கக்கூடிய அதிருப்தி. ஷேக் முஜிபுர் ரஹ்மானும் வந்து எவ்வளவு இந்தியாவுக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பராக இருந்தார். இந்திரா காந்தியோட இருந்த அந்த நெருக்கத்தினாலேயே இந்த நாடு உருவாக்கப்பட்டதுன்னு நிறைய பேர் பேசுறாங்க. அப்போ இந்த சிலை உடைப்பது அப்படிங்கிறது ஒரு அதிருப்தியை காட்டக்கூடிய ஒரு வெளிப்பாடு தானே தவிர வேற அதுக்கு மேல ஒரு பெரிய விஷயமா இது பார்க்கக்கூடாது.
இப்ப இந்த ராணுவ ஆட்சியை அமல்படுத்திருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி, இது பர்மனண்டாவா, இது கொஞ்ச நாளைக்கு இருக்குமா? இது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
அதாவது இராணுவ ஆட்சி அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே இந்தியாவுடைய நண்பர்களுக்கு அவ்வளவு சிறப்பான ஆட்சியா அமையறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான்ல ரொம்ப நாள் இராணுவ ஆட்சி இருந்துச்சு, அதை தாண்டி நம்ம வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பங்களாதேஷ்ல அந்த இராணுவ ஆட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஆனால் இராணுவ ஆட்சிங்கிறது தொடர்றது அப்படிங்கிறது நல்லது கிடையாது, அது தொடர்றதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அடுத்தது வந்து இப்போ உடனடியாக நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பிரதமராக இருந்த காலிதா ஜியா அவங்க இப்போ கடந்த 3-4 ஆண்டுகளா வந்து சிறையில் இருக்காங்க. அவங்க சிறையிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வந்து அவங்களுடைய அரசியல் கண்ணோட்டம் எப்படி இருக்கு, அவங்களுடைய அரசியலோட சேர்ந்து இதெல்லாம் பயணிக்குமா அப்படின்னு பார்க்கறது ஒண்ணு. அடுத்தது இப்போ ஏற்கனவே வந்து 2-3 தலைவர்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. 3 தலைவர்களை வந்து அவங்க நியமிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுல வந்து ஒரு ஆள் தான் வந்து ஷஃபிகுர் ரஹ்மான் அப்படின்னு சொல்றாங்க, GM Kader அப்படின்னு இருக்காரு, தாரிக் ரஹ்மான், சஜீப் ஃபசத், இந்த மாதிரி நிறைய வல்லுநர்கள் இருக்கிறாங்க. இதுல வந்து ஒரு சில ப்ரொஃபசர்ஸும் இருக்கிறாங்க. இதுக்கு தலைமையாயிட்டு இந்த புரட்சியாளர்களுக்கு பின்னணியா இருந்தவங்க இருக்காங்க. இதுல யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பா தலைமை ஏற்று நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதுல 2 பிரிவா இருக்குங்களா சார் பங்களாதேஷ்குள்ளேயே? வேண்டும், வேணாம், ஆதரவு, எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இது வேற எதுவும் பிளவை நோக்கியோ அல்லது வேற எதுவும் பிரச்சனைகளை நோக்கியோ கொண்டு போக வாய்ப்பு?
இல்லை, இது வந்து ஒரு நாடுன்னு இருக்கும் பொழுது பலதரப்பட்ட கட்சிகள் இருக்கிறதுன்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக பிளவுகள் இருக்கத்தான் செய்யும், பிரிவினைகள் இருக்கத்தான் செய்யும். அது வந்து ஒரு பெரிய தவறு கிடையாது. ஜனநாயக முறைப்படி இருக்கிறது நல்லது தான். ஆனா அது எப்படி போய் முடியுது, எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது தான் நம்ம இப்ப பார்க்க வேண்டிய விஷயம். வன்முறை நோக்கி போகுமா, இல்லை வந்து முதல்ல கொஞ்சம் ஆற போட்டு அதுக்கப்புறம் அவங்க மற்ற வேலைகளை செய்ய போறாங்களா என்னங்கிறத பார்க்கணும். இப்போதைக்கு வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது. அந்த அசாதாரண சூழ்நிலையை வந்து குறைக்கிறது, அதை தணிக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமா தான் தெரியுது.
கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம், பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு உருவாகுறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணியாக இந்தியா இருந்தது. இப்ப இந்த சூழ்நிலையில இந்தியாவினுடைய பார்வை, இந்தியாவினுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
முதல்ல வந்து பாதுகாப்பு தான், இந்தியாவுடைய பாதுகாப்பு முதல்ல. அடுத்தது ஷேக் ஹசீனா இவங்களுடைய பாதுகாப்பு அடுத்தது. அவங்க புகலிடம் கோரி வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு குறுகிய கால புகலிடம் தான். அதுக்கப்புறம் அவங்க யூகே போறதை சொல்றாங்க. அந்த புகலிடம் எப்படி இருக்க போகுது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டு. மூணாவது, இதை தொடர்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு நீண்ட ஒரு எல்லை இருக்கு பாகிஸ்தானோட, மன்னிக்கணும், பங்களாதேஷோட ஒரு நீண்ட எல்லை இருக்கு. எந்த அளவுக்கு பாகிஸ்தானோட எல்லை இருக்கோ அதை விட அதிகமான எல்லை வந்து பங்களாதேஷோட இருக்கு. இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், 3 பகுதியில வந்து பங்களாதேஷை சுத்தி இந்தியா தான் இருக்கு. அப்போ பாதுகாப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது ரெண்டு பேர்த்துக்கும் முக்கியமான ஒரு நிலையா இருக்குது. அப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டா இருக்கும்போது நம்ம அடிப்படையில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களா தான் இருக்கணும். அடுத்தது வந்து அங்க எப்படி வந்து மீண்டும் மக்களாட்சியை கொண்டு வர்றது அப்படிங்கிறதுல கவனம் செலுத்த வேண்டியதுதான்.
இப்போ இந்தியாவுல கூட அனைத்து தலைவர்களையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்த போவதாக ஒரு தகவல் வங்கதேச இஷ்யூ பத்தி. வேற மாதிரி எதுவும் கொஞ்சம் தீவிரமா இறங்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இந்தியா?
இல்லை, இப்போ வந்து இந்தியாவை பொறுத்தவரையிலும் அந்த இந்த சிசிஎஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கு. அவங்க கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி ஏற்கனவே அவங்க மீட் பண்ணிட்டாங்க. இதோடு சேர்த்து அமித்ஷா, ராஜ்நாத் சிங் மற்றும் நிர்மலா சீதாராமன், அப்புறம் வந்து பிரின்சிபல் செக்ரட்டரி ராஜீவ் பேர் ராஜீவ் குவாபா, அப்புறம் PK Mishra, இந்த மாதிரி ராச்சி, இவங்களோட எல்லாம் வந்து பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்குது. அதனால அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்தியா தயாராக தான் இருக்குது. எல்லா வகையான செயல்பாடுகளையும் இந்தியா தயாராக இருக்குன்னு குறிக்கிறதுக்காக தான் இந்த கூட்டம் வந்து நடந்ததெல்லாம் பார்க்குறோம்.
பாகிஸ்தான் இந்த விஷயத்தை எதுவும் சாதகமா பயன்படுத்தி எதுவும் வேற எதுவும் வேலைகள்ல ஈடுபட வாய்ப்பு?
இல்ல இல்ல, இந்த இது வந்து பாகிஸ்தானுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பாகிஸ்தான் வந்து நம்ம அவங்க தனி என்டிட்டி, அது பாடி தனியாக விட்டுடலாம். இப்போ எங்க வந்து ப்ராப்ளம் வரும் அப்படின்னா இந்தியாவுடைய ஆதரவு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுலாம் பிரச்சனை. பட் இந்தியா வந்து இந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலைகள்ல ஒரு சிறந்த ஒரு நண்பராகத்தான் செயல்பட்டிருக்கும். நிறைய இடங்கள்ல அப்படிதான் செயல்பட்டிருக்கு. தொடர்ந்தும் அதே மாதிரி தான் செயல்படுவாங்கன்றது என்னுடைய விருப்பம்.
சர்வதேச அளவுல சர்வதேச நாடுகள், உலக நாடுகள் இதை எப்படி பார்ப்பாங்க சார்?
எல்லா நாடுகளும் அதை ரொம்ப கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து சைனாக்கு ரொம்ப பக்கத்துல இருக்குது, இந்தியன் ஓஷன்ல இருக்குது, IOT Indian ocean டெரிட்டரின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்குது. வர்த்தக ரீதியா நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா நிறைய பார்த்துட்டு இருக்காங்க இதை. ஏன்னா ஏற்கனவே வந்து கடந்த சில ஆண்டுகள்ல வந்து $2 பில்லியன் வரைக்கும் உதவித்தொகைகளும் மற்றும் பணத்தொகைகளும் கொடுத்துருக்காங்க, பெரிய தொகைகள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. அப்போ நம்ம ஒரு ஒரு முழுமையா அதை பார்க்கணும் அப்படின்னா அரசியல் பொருளாதார நெருக்கடி உண்டு பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இதுல இருந்து இருக்கு.
அதனால ஒரு விஷயம் கேட்கிறேன். இப்ப ஒரு சில தொலைக்காட்சிகள்லாம் தம்ப்நெயில்லாம் வச்சிருக்காங்க ஒரு கண்டென்ட் போட்டு. இந்தியாவை சுற்றி ஒரு சில தொலைக்காட்சிகள்லாம் ஒரு தலைப்பாவே வச்சிருக்காங்க.
எது போட்டு
இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகள்னாலே பிரச்சனையா தான் இருக்கு. முதல்ல இலங்கை, பாகிஸ்தான், இப்போ பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன அப்படின்ற மாதிரி. சோ அந்த ஒரு பார்வை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் வந்து எல்லை நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள நாடுகள் இருக்கு, எல்லை பகிராத நாடுகள் இருக்குது. அப்போ நிறைய பேர் இதை பத்தி எழுதியிருக்கிறாங்க, இந்தியா அண்ட் நெய்பர்ஸ்ன்னு சொல்லி நேருவே அதை பத்தி நிறைய பேசியிருக்கிறாரு. இது தொல்லை கிடையாது, ரீஜனல் இஷ்யூ, இது regional politics, regional geo politics. இந்த புவி அரசியல்ல வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொரு நாடும் வந்து பொருளாதாரத்துல மிக அதிகமா ஒரு சாதிச்ச நாடுகள் கிடையாது. எல்லா நாடுகளும் வந்து பொருளாதாரத்துல பின்தங்கிய நாடுகள் ஒண்ணு. இரண்டாவது, கலாச்சார ரீதியாகவும் நிறைய சித்தாந்தங்கள் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நாடுகள். அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸும் ரொம்ப வித்தியாசமா இருக்குது. ஒரு பக்கம் வந்து இடதுசாரிகள் வந்து ரொம்ப அதிகமா விஷயங்கள் எடுத்துட்டு போறது, இன்னொரு பக்கம் வந்து மிதவாதிகள் வந்து ஓரந்தள்ளப்படுறதும் நம்ம பார்க்கிறோம். இது எல்லா நாடுகளும் நடக்குது. அப்ப இது பாகிஸ்தான் எடுத்துக்கலாம், நீங்க வந்து அது பாகிஸ்தானுக்கு அடுத்து வந்து நம்ம சைனா எடுத்துக்கலாம், சைனாக்கு நேபாள், அப்புறம் பூட்டான், இந்த பக்கம் பங்களாதேஷ், இந்த பக்கம் மியான்மார், இதுதான் கீழே வந்து நமக்கு தெற்கில் இலங்கை, அப்புறம் இந்த பக்கம் மொரிஷியஸ், மால்டீவ்ஸ், இதெல்லாம் இருக்கு. இப்போ இந்த நாடுகள் எல்லாத்துலேயுமே வந்து கடுமையான பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு. இப்போ பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அது அரசியல் பிரச்சனையா மாறத்தான் செய்யும். அரசியல் பிரச்சனையா மாறும் பொழுது ஓட்டு பிரச்சனையா மாறும். இந்த மாதிரி வந்து ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டு இருக்கிறது தான் நம்ம பார்க்க போறதே தவிர ஒரே தீர்வு ஒரே முடிவு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அதே ஒரு கேள்விங்க சார். இந்த பிரச்சனையை பாக்குறப்ப அடுத்த கட்டமா வங்கதேசம் அப்படின்றது எதை நோக்கி போக போகுது, என்ன நகர்வுகள் இருக்கும்னு எதிர்பார்க்க?
வங்கதேசம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு ஆழமா பிளவுபட்ட ஒரு சமூகம். எல்லாமே வங்கதேசத்துல வந்து ஒரு ஆளும் ரெண்டு ஆளும் நம்ம சொல்ல முடியாது. அந்த பிளவுகள் வந்து மிக அதிகமான பிளவுகள் இருக்கு. மிகவும் ஏழை மக்களும் இருக்கிறாங்க, நல்ல வசதியானவங்களும் இருக்காங்க. ஆனா இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, வங்கதேசத்துல அவங்களுடைய அந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸ் வந்து இந்தியாவோட அதிகமா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ நிறைய விஷயங்கள் அங்க வேலை செய்யுது, வேலை செய்யாம கிடையாது. இது வந்து ஒரு அரசியல் தலைமைத்துவத்துல பெரிய மாற்றங்களை கொண்டு வருமே தவிர பெரிய அளவுல வந்து நம்ம கிராஸ் ரூட் அளவுல மாற்றங்களோ அல்லது ஒரு இந்த மாற்றங்களோ கொண்டு பாரிய மாற்றங்கள் வர்றதுங்கிறது ஒரு இப்போதைக்கு நடக்காதுன்னு தான் பார்க்கணும்.
நிச்சயமா சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.